ورحمة الله وبركاته. الحمد لله، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. பாசமிகு சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் மீது கடமையாக்கிய அதிகாலை தொழுகையை நிறைவு செய்தவர்களாக அல்லாஹுவினுடைய ஆலயத்தில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். திருமறை குர்ஆனில் 7வது அத்தியாயம் 20வது வசனம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனினுடைய எதிரியை பற்றி, மனிதன் யார் மனிதனுக்கு எதிரியாக இருக்கிறார், அந்த எதிரியினுடைய சூழ்ச்சிகளை பற்றி அல்லாஹ் மிக தெளிவாக நமக்கு பாடம் நடத்துகிறார். பொதுவாக நம்மை பொறுத்தவரையில் உங்களினுடைய எதிரி யார் என்று கேட்டால், சமகாலத்தில் ஒவ்வொருவரும் நமக்கு பிடிக்காதவர்களை, நம்முடைய பேச்சை கேட்காதவர்களை, அல்லது உலகத்தில் நமக்கு அநீதம் செய்யக்கூடியவர்களை, அக்கிரமம் செய்யக்கூடியவர்களை நாம் கை நீட்டக்கூடியவர்களாக இருப்போம். ஆனால் முழு மனித சமூகத்திற்கும் படைத்தவன் யாரை எதிரியாக கட்டமைக்கிறான் என்றால், இன்ன ஷைத்தான் லில் இன்சானி அதுவும் முபீன், நிச்சயமாக ஷைத்தான் தெளிவான எதிரியாக உங்களுக்கு இருக்கிறான். ஃபஹ்தரு, அவன் விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷைத்தானை தான் மனித சமூகத்தினுடைய எதிரியாகவும் அவன் விவகாரத்தில் மிகவும் எச்சரிக்கையாகவும் இருங்கள் என்பதாக அல்லாஹ் நமக்கு உபதேசம் செய்கிறார். பொதுவாக ஷைத்தானை பொறுத்தவரையில் அவனது சூழ்ச்சிகளை, அவனது திட்டங்களை நாம் அறியாவிட்டால் அவனது வலைகளுக்குள்ளாக நாம் விழுந்து விடுவோம். எத்தனையோ நல்லவர்கள், நல்ல குணாதிசயமுடையவர்கள், நல்ல இரக்கமுடையவர்கள், நல்ல பண்பாடு மிக்கவர்கள் கெட்டுப்போனதற்கு அடிப்படை காரணம் ஷைத்தானை பற்றியதான அடிப்படைகளை அவர்கள் உணர்ந்து கொள்ளாதது ஒரு காரணம்.
குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதலால் தான் பல இடங்களில் ஷைத்தானினுடைய சூழ்ச்சிகளை பற்றி, அவனது திட்டங்களை பற்றி, அவன் எப்படி ஏமாற்றுவான், எப்படி ஏமாற்றி இருக்கிறான் என்பதையெல்லாம் ஒரு குழந்தைக்கு பாடம் நடத்துவதை போன்று அல்லாஹ் அஸ்ஸ வஜல் மிக அழகான முறையில் ஷைத்தானின் சூழ்ச்சியை பற்றி பாடம் நடத்துகிறான். அப்படி ஒருவரை ஷைத்தான் வீழ்த்திய ஒரு வரலாறை குர்ஆனில் சூரத்துல் ஆராஃப் 7வது அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்து உயர்ந்த கண்ணியத்திற்குரிய இடத்தில் அல்லாஹ் அவரை வைத்திருந்தான். தனது கரத்தால் அல்லாஹ் அவரை படைத்தான். உயர்ந்த சொர்க்கத்திலே அவருக்கு துணையாக இணையாக அவரது மனைவியையும் அல்லாஹ் படைத்து உன்னதமான சுவனலோகத்தில் அந்த இருவரையும் அல்லாஹ் வாழ வைத்தான். எல்லா இன்பங்களையும் கொடுத்த அல்லாஹ் ஒரே ஒரு தடுத்தலையையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஒரே ஒரு கட்டளை, ஒரு மரத்தை சுட்டி காட்டி நீங்கள் இந்த மரத்தின் அருகாமையில் கூட செல்ல வேண்டாம். வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா. முழு சுவனம், சுவனத்தின் தோட்டங்கள், இன்பங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் அனுபவிக்கலாம். பொதுவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடுத்தது மிக குறைவாக இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடுத்த காரியங்கள் மிக குறைவாக இருக்கும். நாம் அனுபவிக்கக்கூடிய வசதிகள் மிக அதிகமாக அல்லாஹ் தந்திருப்பார். நாம் உண்ணக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டாலும் கூட உணவுகளில் அல்லாஹ் தடுத்திருக்கக்கூடிய உணவுகள், அல்லாஹ் ஆகுமாக்கிய உணவுகள் என்று ஒப்பீடு செய்தால் ஆகுமாக்கிய உணவுகள் அதிகம் இருக்கும். அது அல்லாஹுவினுடைய நியதி. அந்த அடிப்படையில் முழு சுவனத்தில் அல்லாஹ் முழு இன்பங்களை ரசிக்கச் சொன்னவன் ஒரே ஒரு மரத்தின் பால் நெருங்க வேண்டாம், அதையும் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொன்னான், ஷைத்தான் வழிகெடுக்கக்கூடியவன், அவன் எதிரி, ஆதலால் கொஞ்சம் கவனத்தோடு இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். இப்பொழுது ஷைத்தானினுடைய ஆசை என்னவென்றால், இந்த மனிதனை எப்படியாவது அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய வைக்க வேண்டும். எப்படி மாறு செய்ய வைப்பது? அப்படியே அவர் கழுத்தை பிடிச்சி தூக்கிட்டு போய் அப்படியே அந்த மரத்து பக்கத்தில் நிப்பாட்டுவதா? கழுத்துல கத்தியை வைத்துக்கொண்டு அந்த மரத்தினுடைய பழங்களை நீ சாப்பிட வேண்டும் என்று மிரட்டுவதா? இப்படியெல்லாம் ஷைத்தான் செய்யவில்லை. குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான், ஃபதல்லாஹுமா பிகுரூர், அந்த இருவரையும் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் ஏமாற்ற ஆரம்பித்தான். முதல்ல நல்லவனை போன்று வேடம் தரிக்கிறான். ஃபவஸ்வஸ லஹும ஷைத்தானு லியுப்திய லஹுமா மா ஊரிய அன்ஹுமா மின் சவ்ஆத்திஹிமா வகால மா நஹாகுமா ரப்புகுமா அன் ஹாதிஹி ஷஜரா இல்லா அன் தகூனா மலக்கைன் அவ் தகூனா மினல் ஹாலிதீன்.
அந்த இருவரினுடைய வாழ்வுகளுக்குள்ளாக கொஞ்சம் கொஞ்சமாக நுழைய ஆரம்பிக்கிறான். அந்த இருவரிடத்திலும் அவன் கேட்கிறான், ஏன் நீங்கள் இந்த மரத்தின் பால் நெருங்கவில்லை? அப்ப அந்த இருவரும் சொன்னார்கள், வக்காலமா நஹாக்குமா ரப்புக்குமா, அவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மரத்தின் பால் நெருங்க வேண்டாம் என்று எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறான். அப்ப அவன் கேட்கிறான், எதற்காக அல்லாஹ் நெருங்க வேண்டாம் என்று கட்டளையிட்டான் தெரியுமா? உடனே அவங்க யதார்த்தமாக வெகுளியாக கேட்கிறார்கள், என்ன காரணம் இருக்கும்? ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அல்லவா, உங்களை அல்லாஹ் அந்த மரத்தின் பால் நெருங்க வேண்டாம் என்று சொல்கிறான் என்றால் ஒரு நல்லவனை போன்று அந்த பேசுகிறான். அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுடைய உள்ளத்திற்குள்ளாக ஷைத்தான் உள்நுழைந்தான். அந்த இருவரிடத்திலும் ஷைத்தான் கேட்கான், மா நஹாக்குமா ரப்புக்குமா, அல்லாஹ் தடுத்தான், அதற்கு பிறகு வேற ஒரு காரணம் நமக்கு, அது ஏன் தடுத்தான், எதற்கு தடுத்தான், அதை பற்றி ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம். என்னை படைத்தவன், என்னை கண்ணியப்படுத்தியவன், என்னை உருவாக்கியவன், அவனுடைய கட்டளை செவிசாய்ப்பது மட்டும்தான் எனக்கான கடமை. முதல்ல அவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், ஏன், எதற்கு என்ற ஒரு கேள்விகளை உருவாக்குகிறான். உடனே அவன் கேட்கிறான் இந்த ரெண்டு பேர்ட்டையும், எதற்காக அல்லாஹ் தடுக்க வேண்டும், ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? அவங்க வெகுளியா சொன்னாங்க, எங்களுக்கு என்ன தெரியும். அப்ப அவன் சொல்கிறான், இல்லான் தக்கூனா மலக்கை அவ் தக்கூனா மினல் ஹாலிதி, நீங்க ரெண்டு பேரும் அல்லாஹ் அந்த மரத்தின் பால் நெருங்க வேண்டாம் என்று சொன்ன காரணம், ஒரு கால் நீங்கள் நெருங்கி அந்த மரத்தை சுவைத்து விட்டால் நீங்கள் மலக்குகளாக மாறுவீர்கள். அப்படி இல்லாட்டா இந்த சொர்க்கத்துல நிரந்தரமாக நீங்கள் இருப்பீர்கள். அல்லாஹ்வுக்கு ஆசை உங்களை இந்த சொர்க்கத்தை விட்டு வெளியே தள்ளணும்னு சொல்லி அப்படி நேர் எதிராக அவன் என்ன செய்கிறான்? ஆனால் நல்லவனை போன்று வேடம் தரித்திருக்கிறான். வாழ்க்கையில நம்மோடு வியாபார நேரங்களில் அல்லது நம்மோடு பயணப்படும் பொழுது ஷைத்தான் இப்படித்தான் நமக்கு நல்லதை பேசுவதை போன்று பேசுவான். அட ஏன் அல்லாஹ் தடுத்தான்? நீங்க சாப்பிட்டீங்கன்னா வானவர்களாக மாறுவீர்கள், அப்படி இல்லைன்னா நிரந்தரமா சொர்க்கத்தில் இருப்பீர்கள். அப்ப அவங்க ரெண்டு பேரும் ஆசைப்படுறாங்க, இந்த உயர்ந்த சொர்க்கத்தில் நாம் நிரந்தரமாக இருக்க வேண்டும் அல்லவா? அதான் அல்லாஹ் சொல்கிறான், ஃபதல்லாஹுமா பிகுரூர், கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை ஏமாற்றினார். கடைசி அவங்க மரத்தின் பக்கம் நெருங்கினார்கள், பழத்தை சாப்பிட்டார்கள். அல்லாஹ் வருத்தத்தோடு கேட்டான், உங்கள் இருவரையும் நான் அதன் பக்கம் நெருங்க வேண்டாம் என்று சொல்லவில்லையா? ஷைத்தான் மனித குலத்தினுடைய எதிரி என்பதாக நான் உங்களுக்கு உபதேசம் செய்யவில்லையா? என்னுடைய கட்டளையை நீங்கள் மீறியதற்கு பிறகு அவர்கள் நிர்வாணமானார்கள். அல்லாஹ் சொல்கிறார், எப்பொழுது என்னுடைய கட்டளை மீறப்பட்டதோ அவர்கள் நிர்வாணமானார்கள், அவர்களை நாம் சொர்க்கத்திலிருந்து வெளியாக்கினோம் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறார். இமாம் இப்னு கையிமுல் ஜௌசி என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய அறிஞர், தல்பீஸ் இபிலீஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு புத்தகம் இருக்கிறது. மரியாதைக்குரிய தமிழக இஸ்லாமிய அழைப்பாளர், நம்முடைய மஸ்ஜிதிற்கு மிகவும் பரிச்சயமான ஒரு அழைப்பாளர் அப்பாஸ் அலி அவர்கள் தற்பொழுது அந்த புத்தகத்தை தமிழிலே மொழிபெயர்த்திருக்கிறார்கள். உண்மையில் நம்மில் ஒவ்வொருவரும் அந்த புத்தகத்தினுடைய தல்பீஸ் இப்லீஸ், ஷைத்தானினுடைய வலைகள் என்று அதனுடைய அர்த்தம். ஒவ்வொரு மனிதனிடத்திலும் ஷைத்தான் எப்படியெல்லாம் சூழ்ச்சிகளை உருவாக்குவான், எப்படியெல்லாம் ஷைத்தான் கெடுப்பான் என்பதை மிக விலாவாரியாக ஒரு முறையேனும் படித்தே ஆக வேண்டிய ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் ஒரு அழகான ஒரு வரலாறு இருக்கிறது. ஷைத்தானை பொறுத்தவரையில் அவனினுடைய இலக்கு என்னவென்றால், ஏதோ ஒரு சூழலில் நம்மை அல்லாஹுவை விட்டு அவன் திசை திருப்ப வேண்டும். நீங்க தொழுகிறது அவனுக்கு பிரச்சனையே இல்லை, நம்ம நோன்பு நோக்கிறது அவனுக்கு பிரச்சனையே இல்லை, நாம் அமல் செய்வது அவனுக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் நம்மை அல்லாஹுவை விட்டு தூரமாக்க வேண்டும். அதற்கு ஒரு அழகான ஒரு வரலாறு அந்த புத்தகத்துல அந்த ஆசிரியர் இப்னு கய்யிமுல் ஜௌசி ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்வார்கள். முந்தைய காலகட்டத்தில் ஒரு ஊர்வாசிகள் அல்லாஹுவை வணங்கி கொண்டிருந்தார்கள். திடீரென்பதாக பக்கத்து ஊரிலே மனிதர்கள் எல்லாம் மரத்தை வணங்க ஆரம்பிக்கிறார்கள். புரிந்து கொள்வதற்காக அந்த வரலாறை பதிவு செய்வார், ஷைத்தான் எப்படிப்பட்டவன் என்பதை புரிந்து கொள்வதற்காக. அப்ப மக்கள் மரத்தை வணங்கும் பொழுது அப்ப அந்த ஊர்ல ஒரு பெரிய அறிஞர் இருந்தார், மார்க் அறிஞர். உடனே மக்கள் எல்லாம் அந்த மார்க் அறிஞர்கிட்ட போய் சொல்றாங்க, கேட்டீங்களா, பக்கத்து ஊர்ல இப்படி ஒரு அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது, மரத்தை கடவுளாக பாவித்து வணங்குகிறார்கள், நீங்க போய் உடனே இதற்கு எதிராக ஒரு கிளர்ச்சி செய்ய வேண்டும் என்று அந்த மார்க்க அறிஞரை அந்த ஊர்ல உள்ளவங்க எல்லாம் போய் முறையிடுகிறார்கள். உடனே ரொம்ப கோபத்துல அந்த மரத்தை வெட்டுவதற்காக கோடாரியை எடுத்துக்கொண்டு அந்த அறிஞர் என்ன செய்கிறார், ஊரை நம்ம சீர்திருத்தம் செய்ய வேண்டும், ஊர்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் உடனடி அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், கோடாரியை எடுத்துக்கிட்டு ஸ்பீடா என்ன செய்யறாரு, போகும் பொழுது அப்ப மனித உருவத்துல ஷைத்தான் அவரோடு பேசுகிறான். இந்த ஷைத்தான் இப்ப ஆதம்கிட்ட பேசினாம்ல, உள்ளத்துல அல்லாஹ் சொல்கிறான், நம்மள ஒவ்வொருவருக்கு மத்தியிலும் ஷைத்தான் உரையாடுவான், நமக்கு ஒவ்வொருவரினுடைய மத்தியிலும் மனித உருவத்தில் நம்மோடி வந்து பழகுவான். குர்ஆனில் அல்லாஹ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ், மனிதர்களிலும் ஷைத்தான்கள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஏதோ ஒரு விதத்தில் அவன் வந்து நம்மளோடு என்ன செய்வான். அப்ப அவர்கிட்ட வந்து பேச, எங்க போற அப்படின்னு கேட்கிறான். இல்ல, அவ்வளோ பெரிய அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது, தடுத்தே ஆக வேண்டும். சரி, உனக்கு என்ன பிரச்சனை?
நீ ஏன் இப்படி முறுக்கிட்டு இருக்கிற? இல்லை, இது இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு காரியம், இதை நாம் தடுக்காவிட்டால் இதற்கு ஒரு முடிவு இல்லையா என்று அந்த ஆள் ரொம்ப ரோஷமா அந்த ஆள்கிட்ட சொல்ற. அப்ப சொல்றா, சரி விடு, உனக்கு நான் ஒரு வாய்ப்பு தரேன். அந்த மக்கள் ஏதோ அவன் அப்படி போய் தொலைகிறான், அல்லாஹ் வழிகெடுத்தவர்கள் வழிகெட்டு போய் தொலையட்டும், நமக்கு என்ன பிரச்சனை, நீ ஏன் பகமையை சம்பாதிக்கிற? உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், நீ மட்டும் அந்த மரத்தை வெட்டலை அப்படின்னு சொன்னா தினமும் உன்னுடைய படுக்கையில நீ தூங்கி எந்திக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஒரு தங்க காசு உன் படுக்கைக்கு கீழே இருக்கும், மறந்துடாத. தினம் ஒரு தங்க காசு, நீ கண் விழித்தால் போதும் ஒரு தங்க காசு உன் தலைக்கு கீழே இருக்கும் தினமும். அந்த ஆளு முதல்ல ஒரு யோசனை வருது, ஒரு நாளைக்கு ஒரு தங்க காசு என்று சொன்னால் ஒரு வருடத்திற்கு 365 தங்க காசுகள். எத்தனை நாட்கள் நாம் வாழப்போகிறோம், வாலிபம் இன்னும் எத்தனை நாட்கள், ஒவ்வொரு நாளும் ஒரு தங்க காசு, எவ்வளவு மகத்துவம். சரின்னு சொல்லி அந்த ஆள் என்ன செய்கிறார், போய் படுக்கிறாரு. அதே மாதிரி மறுநாள் காலையில கண் விழிக்கிறார், அவர் தலைக்கு பக்கத்துல ஒரு தங்க காசு இருக்கிறார். மாஷா அல்லாஹ். குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், குர்ஆனில் ஷைத்தான் வாக்கு மீறக்கூடியவன். அவன் பார்க்கிறார், அவன் சொன்ன மாதிரி ஒரு தங்க காசு இருக்கிறார். மாஷா அல்லாஹ், சரியா தங்க காசு இருக்கு. அவன் சொன்ன மாதிரி நடந்து கொண்டான். மறுநாள் காலையில கண் விழித்தால் தங்க காசு இல்லை. மறுநாள் காலையில தங்க காசு இல்லை. உடனே இந்த மனிதனுக்கு கோபம், நம்பக்கூடாதுதான், ஷைத்தானை நம்பக்கூடாதுதான், எங்க போச்சு நமக்கு புத்தி அப்படின்னு கோடாரியை எடுத்து திருப்பி என்ன செய்யறார், மரத்தை வெட்டுவதற்காக ஸ்பீடா போகும் பொழுது அவனு கையை கட்டி பார்த்துட்டே நிற்கிறான், நீ வெட்டுப்பா அப்படிங்கிறார், நீ வெட்டு. உடனே அவனுக்கு கோபம் வந்து விட்டது. ஏண்டா நேற்று நான் வெட்ட வரும் பொழுது நீ தடுத்தாய், நேற்று நான் மாற்றத்தை உண்டாக்க வேண்டும் என்பதாக பேசிய பொழுது என்னை நீ தடுத்தாய், இன்னைக்கு சொன்னான், நேற்று நீ ஆத்மார்த்தமான உள்ளத்தில் வந்து என்ன செய்தாய், சேவை செய்ய வந்தாய், படைத்தவன் மீது கொண்ட நேசத்தினால் நீ சேவைக்காக வந்தாய். ஆனா இன்னைக்கு ஒரு தங்க காசு இல்லை என்பதற்காக வந்திருக்கிறாய். என்னுடைய நோக்கம் என்ன, உன்னை வழிகெடுக்க வேண்டும், கெடுத்து விட்டேன். உன்னுடைய நீ என்ன சேவை செய்வது அல்ல இங்கு பிரச்சனை, நீ தொழுவதோ அமல் செய்வதோ அல்ல, உன்னுடைய எண்ணத்தை நான் மாற்ற வேண்டும். நேற்றைக்கு இஹ்லாஸ் இருந்தது, இன்றைக்கு ஒரு தங்க காசு இல்லை என்பதற்காக நீ கோடாரியை தூக்கி கொண்டு நிற்கிறாய். நேற்று இறைவனுக்காக கோடாரியை தூக்கினாய், இன்றைக்கு ஒற்றை தங்க காசுக்காக கோடாரியை தூக்கினாய். மரம் இருந்தால் என்ன, செத்தால் எனக்கு என்ன, உன்னை வழிகெடுக்க வேண்டும், உன்னை நான் வழிகெடுத்து விட்டேன்.
இதுதான் ஷைத்தான். வாழ்க்கையில ஒவ்வொரு இடத்திலையும் நாம் யோசிச்சு பார்ப்போம். வாழ்க்கை பயணம் சில நேரங்களில் நீண்டதொரு ஒரு பயணம். ஷைத்தான் ஏதோ ஒரு உருவத்தில் நம்முடைய அமல்களை நம்மை சீர்கெடுப்பதற்கு, அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், தூங்காமல் விழித்து நிற்கிறான். சூரா ஆராஃப் நான் ஓதிய இந்த வசனத்துல பின்னால் அல்லாஹ் சொல்வான், ஷைத்தான் தூங்காமல் விழித்து காத்து கொண்டிருக்கிறான். நீங்கள் அவனை காண முடியாவிட்டாலும் அவனும் அவனது படைகளும் உங்களை கண்டுகொண்டே இருக்கிறார்கள். அவனை எதிரியாகவே எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக திருமறை குர்ஆனில் உங்கள் வீடுகளுக்கு சென்று 7வது அத்தியாயம் 15வது வசனத்துல இருந்து நீங்கள் படித்து பாருங்கள். ஒரு நீண்ட ஒரு பயணத்தை அல்லாஹ் ஷைத்தானை பற்றி, அவன் எப்படி வருவான், அவன் எப்படி வழிகெடுப்பான், நம்முடைய தந்தை ஆதமை எப்படி அவன் வழிகெடுத்தான் என்பதையெல்லாம் அல்லாஹ் அஸ்ஸ வஜல் என்ன செய்கிறான், கூறுகிறான். என்றாலும் அல்லாஹுவே பதிவு செய்கிறான், அந்த ஷைத்தானினுடைய சூழ்ச்சியிலிருந்து நாம் ரட்சிக்கப்பட வேண்டுமையானால் குர்ஆனில் அல்லாஹ் ஒரு அழகான ஒரு பிரார்த்தனையை கற்றுத்தருகிறான். அல்லாஹுவினுடைய பாதுகாப்பு இல்லாமல் ஷைத்தானினுடைய சூழ்ச்சியிலிருந்து நம்மால் என்ன செய்ய முடியாது, தப்பிக்க முடியாது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன். குர்ஆனினுடைய வசனம். அல்லாஹுவே, அல்லாஹ் இறை தூதருக்கு கற்றுக் கொடுக்கிறான், இறை தூதரே இப்படி நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், அல்லாஹுவே ஷைத்தானின் சூழ்ச்சியிலிருந்து என்னை நீ ரட்சிப்பாயாக, என்னை நீ காப்பாயாக என்பதாக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் கற்றுத்தருகிறானே. வாழும் காலமெல்லாம் ஷைத்தானினுடைய சூழ்ச்சியிலிருந்து ஒரு சிறிய விஷயத்திலும் கூட நாம் ஷைத்தானினுடைய சூழ்ச்சிக்கு நாம் சிக்குண்டு விட்டால், அந்த சூழ்ச்சி வலையிலே நாம் மாட்டிக்கொண்டால் வாழ்நாள் முழுவதும் நாம் என்ன செய்வோம்? கண்ணீரோடி கவலையோடி நாளைக்கு மறுமையில் அல்லாஹுவை எந்த முகத்தை கொண்டும் நம்மால் என்ன செய்ய முடியாது, காண முடியாது. அதனால் அவனை எதிரியினுடைய பட்டியலேயே வைத்திருப்போம். எல்லா நேரங்களிலும் அவன் விவகாரத்தில் நாம் எச்சரிக்கையாக இருப்போம். நம்முடைய சிந்தனைகளை சீர்படுத்துவோம். நம்முடைய அமல்களை இஹ்லாஸாக அமைத்துக் கொள்வோம். சமூகம், உலகம், ரோஷம் என்ற அழகு வார்த்தைகளுக்கு நாம் வீழ்ந்து விடாமல் படைத்தவனுக்காய் நம்முடைய வாழ்வுகளை நாம் அமைத்துக் கொள்வோம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹ்.